தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்புணர்வு வந்திருக்கு, seeman உக்கு எதிராகவும் நாம் தமிழுக்கு எதிராகவும் வந்திருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலை இது ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
ஒரு மண்ணு ஆகாது. ஈரோட்டில் பெரியாருக்கு ஓட்டே கிடையாது.
பெரியார் மண்ணு.
பெரியார் மண்ணுங்க, பெரியாரிஸ்டுகளுக்கு ஓட்டே கிடையாதுங்க. எதுக்குங்க காசு கொடுத்தா 400 கோடிங்க. பெரியாரோட பேரன் நின்னாரு, பெரியாரோட பேரன் நின்று ஜெயிக்க வைக்கிறதுக்கு 400 கோடியா? முதலமைச்சர் நாங்க பிரச்சாரத்துக்கே வரமாட்டோம். பெரியாரின் மண்ணில் பெரியாரின் பேரன் வெல்வார்னு சொல்றதுக்கு நம்பிக்கை இல்லாத நீங்க என்ன பெரியார் மண்ணு? உங்களுக்கு மானம் ரோசம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கு கோபம் எல்லாம் இருக்குது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம நீங்க தேர்தலை சந்திங்க. நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள்லாம் வேலை செஞ்சு உங்களை ஜெயிக்க வைக்கிறோம்னு திமுகவை நீங்க பார்த்து சொல்லுங்க. திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரே கட்சி நாம் தமிழர் தான் இருக்கு. திமுகவையும் அண்ணா திமுகவையும் வீழ்த்துறதுக்கான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் தான். அதனால இந்த மக்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு பயங்கரமா நம்புவாங்க, நீங்க பாருங்க. இந்த இடைத்தேர்தல் யாருமே களத்துல இல்ல. அதிமுக கிடையாது, பாஜக கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. ஒரே கட்சி நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டி, நேரடி சண்டை. சரி, சின்ன பயலுக தானே, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட இல்லை தானே, அவங்க என்ன ஜெயிக்கவா போறாங்க இடைத்தேர்தல்ல அப்படின்னு நீங்க தானே பேசுவீங்க, அவமானப்படுத்துவீங்க. இது 1% வாக்கு கூட வராதானே உங்களுக்கு உளவுத்துறை தானே சொல்லியிருக்குது. காசு கொடுக்காம இந்த தேர்தலை நேர்மையோடு சந்திப்பதற்கு திமுக தயாரா? இப்ப பெரியார் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, திமுக செய்யற ஊழல்களை எல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? மேடையை போட்டு கண்ணாமேனிக்க திட்டிக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன் நீங்க ஏன் திட்டம் மறுக்கிறீங்க? அப்ப பெரியார் சொன்ன பாதையில நடக்கிறீங்களா, திமுகவின் பாதையில நடக்கிறீங்க? சும்மா வந்துகிட்டு எந்த ஆதாரமும் இல்லாம பாஜகவின் பாதையில் நாம் தமிழர் போகுது, பாஜக தான் அவர்களை வழிநடத்து, எங்களை எந்த அப்பனாலும் எந்த கொம்பனாலும் எங்களை வழி நடத்த முடியாது. ஏனென்றால் நாங்கள் படித்து ஆழ்ந்து தெளிந்து அரசியல் களத்தில் வந்து நின்று வாக்கு அரசியல்ல நிற்கிறோம். அதனால எங்களை எந்த கொம்பாதி கொம்பனாலையும் எங்களை வழி நடத்த முடியாது. நாங்க தான் வழி நடத்துவோம். நான் கேட்கிறேன், பெரியாரை படிச்சுட்டு நீங்கள் நானும் யாரா வேணாலும் இருக்கட்டும், பெரியாரை படித்த எந்த கொம்பாதி கொம்பாதனா வேணா இருக்கட்டும், நான் நேரடி சவால் வரேன், எந்த கொம்பாதி கொம்பனா இருக்கட்டும், இந்த பக்கம் ஒரு மைக் வைங்க, நான் இந்த பக்கம் ஒரு மைக் வைக்கிறேன். பெரியார் நீங்க என்னென்னலாம் செஞ்சாருன்னு பேசுங்க, நானும் பெரியார் என்னென்னலாம் செஞ்சாருன்னு பேசுறேன்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் MUTHUPANDI அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா. தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்புணர்வு வந்திருக்கு, seeman உக்கு எதிராகவும் நாம் தமிழுக்கு எதிராகவும் வந்திருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலை இது ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதில்ல.
ஒரு மண்ணு ஆகாது. ஈரோட்டில் பெரியாருக்கு ஓட்டே கிடையாது.
பெரியார் மண்ணு.
பெரியார் மண்ணுங்க, பெரியாரிஸ்டுகளுக்கு ஓட்டே கிடையாதுங்க. எதுக்குங்க காசு கொடுத்தா 400 கோடிங்க. பெரியாரோட பேரன் நின்னாரு, பெரியாரோட பேரன் நின்று ஜெயிக்க வைக்கிறதுக்கு 400 கோடியா? முதலமைச்சர் நாங்க பிரச்சாரத்துக்கே வரமாட்டோம். பெரியாரின் மண்ணில் பெரியாரின் பேரன் வெல்வார்னு சொல்றதுக்கு நம்பிக்கை இல்லாத நீங்க என்ன பெரியார் மண்ணு? பெரியாருக்கு ஓட்டு இருக்குன்னா எதுக்கு 400 கோடியை செலவழிச்சீங்க? செந்தில் பாலாஜி ஏங்க 400 கோடி செலவழிக்கணும்?
இப்பவும் கேட்கிறேன், திரும்பவும் 400 கோடி செலவழிப்பீங்க. ஏன்னா பெரியார் மண்ணில் நீங்க ஜெயிக்கணும்ல. எங்களை எதிர்கொள்ள உங்களால முடியவே முடியாது. சத்தியமா சொல்றேன், நாங்கள் வைக்கிற அரசியலுக்கு நீங்க பதில் சொல்ல முடியாது. தப்பிச்சு ஓடுவீங்க, காசு கொடுப்பீங்க, ஏமாத்துவீங்க, அதிகார துஷ்பிரயோகம் செய்வீங்க, எங்களை பரப்புரை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு இந்த சில்லு வண்டிகளை எல்லாம் விட்டு ஏவி விடுவீங்க. அந்த வேலையெல்லாம் செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் அதெல்லாம் கடந்து கடந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருக்கிறோம்.
ம்.
உங்களையும் பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம்.
ஈரோடு களத்துக்கு seeman வந்தால் நாங்கள் தடுப்போம், எதிர்கொள்வோம். seeman வந்து இங்க பரப்புரை செய்யக்கூடாது காங்கிரஸ் தலைமை சொல்லியிருக்கு.
20 பேர் வந்து தடுப்பாங்க, காவல்துறை பிடிச்சிட்டு போயிடும், நாங்கள் பாட்டுக்கு பரப்புரை செய்வோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் வருவாங்க காங்கிரஸ்?
ம்.
20 பேர் தானே இருப்பான் ஊர்ல. சரி, ஒரு 200 பேர் கூட வரட்டுமே, வந்து என்ன செய்வான்? எங்களை எப்படி தடுப்பான்? இது ஜனநாயக நாடு, புரியுதுங்களா?
ம்.
தேர்தலை நடத்த இந்திய தேர்தல் ஆணையம், எங்களை அப்படிலாம் தடுக்க முடியாது, சரிங்களா? அப்படிலாம் இந்த ஜனநாயக நாட்டில் யாரும் ஓட்டு கேட்டு வராத, நான் தடுப்பேன் மறிப்பேன்லாம் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்குலாம் காங்கிரஸுக்கு சத்து இருக்குதா? காங்கிரஸை இழிவுபடுத்தி பேசிய பெரியாரை உங்களுடைய கருத்து என்ன? காங்கிரஸா அவமானப்படுத்தின பெரியாரின் கருத்து என்ன? பெரியார் உங்களை அவமானப்படுத்தியிருக்காரு, கேவலப்படுத்தியிருக்காரு, காமராஜரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. உங்க கருத்து என்னன்னு கேட்க.
ம்.
பெரியாரிஸ்டுகளுக்கும் பெரியாருக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
ம்.
காங்கிரஸ்ல பயணிச்சு வெளியில வந்து காங்கிரஸை கழுவி ஊத்துனாரு, கம்யூனிஸ்டை கழுவி ஊத்துனாரு, திமுகவை கழுவி ஊத்துனாரு. அவர் கழுவி ஊத்தாத ஆட்களே கிடையாது, எல்லாத்தையும் கழுவி ஊத்துனவர், புரியுதுங்களா?
ம்.
பாஜக RSS Sangh Parivar இயக்கங்களை மட்டும்தான் கழுவி ஊத்தல, பிராமணர்களை கழுவி ஊத்துனாரு, எங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினாரு.
ம். ம்.
அவ்வளவுதான். இதுதான் பெரியார் செஞ்சிருக்கிறாரு, வேற ஒன்றும் செய்யல. சும்மா காங்கிரஸ்காரங்க சும்மா நாங்களும் இருக்கோம்னு காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்ப ஏற்கனவே கொடுக்க வேண்டிய சீட்டை வேற கொடுக்கலையா, அதனால சும்மா நாங்களும் இருக்கிறோம், சீமானை வரவிட மாட்டோம் அப்படின்னு சும்மா பேருக்கு பேசுறாங்க.
ம். புரியுது. ம்.
இன்னைக்கு காங்கிரஸே அவங்களுக்கு தெரியும், காங்கிரஸோட நிலைமையே பரிதாபமான நிலைமை. திமுக கைவிட்டுச்சுன்னா அது ஒரு அனாதையாயிரும்.
ம். ம்.
அதனால சும்மா என்னத்தையா பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. திமுகவுக்கும் நாம் தமிழருக்குமான கடுமையான சண்டை தேர்தல் காலத்துல பயங்கரமா இருக்கணும்.
ம்.
நீங்க காசு கொடுக்காம எதிர்கொள்ளுங்கன்னு நாங்க திரும்ப திரும்ப மானத்தை கெடுக்கிறோம்ல, அதை சொல்லுங்க.
ம்.
நீங்க காசே கொடுக்காமல் இந்த மண்ணில் நாங்கள் பாரதிய இது நாம் தமிழரை நாங்கள் வெல்வோம் அப்படின்னு பேச சொல்லுங்க.
ம். ம். எல்லா எதிர்கட்சிகளும் இந்த போட்டியிடுறதுல இருந்து வெளியேறாங்க. ஆனா நீங்க மட்டும் போட்டியிடுறதுக்கான காரணம் என்ன?
நாங்க வந்து
எதிர்கட்சிகள் போட்டியிடாததுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகபூர்வமா தேர்தல் நடக்காதுன்னு சொல்றாங்க. நாம் தமிழர் மட்டும் ஜனநாயகபூர்வமா நடக்கும்னு நம்புறீங்களா?
இது வரைக்கும் நடந்திருக்கா?
ம்.
இது வரைக்கும் நடந்திருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
இது வரைக்கும் ஜனநாயகபூர்வமா தேர்தல் நடந்திருக்கா?
இது வரைக்கும் நடந்தது எந்த தேர்தலும் ஜனநாயகபூர்வமா நடக்கலன்றீங்களா?
இல்ல எந்த தேர்தலாவது நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
ஜனநாயகபூர்வமா நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது, ஜனநாயகபூர்வமா நடக்கல. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் 130 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டுச்சு. நிறுத்தப்பட்டுச்சா இல்லையா?
ம்.
நிறுத்தப்பட்டுச்சு. ஆனால் திரும்பவும் அங்க தேர்தல் நடத்தப்பட்டுச்சு, திரும்பவும் தேர்தலுக்கு காசு கொடுத்தாங்க. அப்ப 130 கோடி ரூபாய் பணம் புழங்கிருச்சுன்னு சொன்ன நீங்க 130 கோடி ரூபாய் எவன் கொடுத்தானோ அவனை டீ ப்ரொமோட் பண்ணிருக்கணுமா? பண்ணிருக்க கூடாது. அதுதானே ஜனநாயகம்.
ம்.
ஏன் பண்ணல? சரி, 130 கோடி ரூபாய் செலவழித்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலை நிறுத்தினவர்கள் நீங்கள் ஏன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை 400 கோடி செலவழிச்சதை ஏன் அந்த தேர்தலை நிறுத்தல?
ம்.
ஏன் நிறுத்தலை? அப்ப ஜனநாயகம் இல்லைன்னு தானே தெரியும். சரி, அதிமுக காசு கொடுக்காமல் அவர்கள் ஆட்சி காலத்துல இதே போல இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்களா? அப்படின்னா கிடையவே கிடையாது. அவர்களும் பணம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப திமுக ஆட்சியில இருந்தா திமுக பணம் கொடுக்கும், அண்ணா திமுக ஆட்சியில இருந்தா அண்ணா திமுக பணம் கொடுக்கும், திமுக எதிர்கட்சியாக இருந்தா தேர்தலை புறக்கணிக்கும், அண்ணா திமுக எதிர்கட்சியாக இருந்தா அது புறக்கணிக்கும். நாங்கள் அப்படி இல்லை. இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு வாக்கு போடுறான் போடலை, ஆனால் நாங்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு இந்த 36 லட்சம் வாக்காளர்களை நாங்கள் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என்ன இருந்தாலும் சண்டை போடுவாங்கடா அவங்கன்ற மனநிலையை மக்கள்கிட்ட உருவாக்கணும். அப்படி மனநிலையை உருவாக்கினால்தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் நாம் Tamilar Katchi அடுத்த இடத்தை அடைவதற்கான 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை குவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால நாங்கள் மக்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டோம். உனக்கு ஆப்ஷன் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
திமுகவே நம்பாத, அண்ணா திமுகவே நம்பாத, இந்த ரெண்டு அனாதை பட்ச இந்திய அனாதை பை கட்சிகளை ரெண்டையும் நம்பாத, எங்களை நம்புன்னு நாங்கள் நிற்கிறோம். மக்கள் உறுதியாக நம்புவார்கள். நீங்க இந்த தேர்தல் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
எதிர்கட்சிகளோட ஆதரவு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமா நாம் தமிழர் கட்சிக்கு? ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக நிற்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க விக்கிரவாண்டிலையும் வாய்ப்பு கேட்டது போல, ஆதரவு கேட்டது போல ஒரு பிம்பம் கட்டப்பட்டது. seeman அவர்களுமே பேசியிருந்தாரு, அதிமுகவுடைய வாக்காளர்கள் எனக்கு வாக்கு போடணும், தேமுதிகவுடைய வாக்காளர்கள் எனக்கு வாக்கு போடணும். ஈரோட்டில் அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்களேன். வாக்காளர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் தான். அதாவது வந்து திமுக காரங்க அண்ணா திமுக காரங்க அப்படின்லாம் கிடையாது. இப்போ திமுகவுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னா அவங்களே வெல்ற அளவுக்கான வாக்கு வங்கி இருக்குன்னா அவங்க ஏன் காசு கொடுக்க வேண்டியது தேவைன்னா தேவை கிடையாது.
ம். ம்.
அவங்களே வேட்பாளரை மட்டும் நிறுத்தி விட்டுட்டு யாருமே பரப்புரைக்கு போகாமலே உள்ளூருக்குள்ள உள்ள மாவட்ட செயலாளரை தேர்தலை எதிர்கொண்டு வென்றுட முடியும்.
ம். ம்.
ஆனால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. அதை ஒரு திருவிழா போல நடத்துவாங்க, ஜெய ஜெயன்னு நடத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் வந்து மக்களை இப்போ சந்திச்சு வாக்கு கேட்கிறப்ப அங்கே திமுக காரர்கள் இருக்கலாம், அண்ணா திமுக காரர்கள் இருக்கலாம், காங்கிரஸ்காரர்கள் இருக்கலாம். யாரெல்லாம் இந்த மொழி மீது, இந்த இனத்தின் மீது யாரெல்லாம் இந்த இப்படி ஒரு கட்சி வளர்ந்து வர வேண்டும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க திமுகவில் கூட இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியில் இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கலாம், அண்ணா திமுகவில் இருக்கலாம், எந்த கட்சியில் வேண்டாலும் இருக்கலாம். நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்குமாகத்தான் அரசியல் செய்கிறோம். அப்போ அந்த எல்லோரும் வாக்கு செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட திமுகவுக்கு போட்டுறாங்க எங்களுக்கு போடுங்கன்னு தான் சொல்லுவோம். தேமுதிகவுக்கு போடுற இப்போ கட்சிக்காரங்க அங்கே இருப்பாங்க. அண்ணா திமுகவுக்கு போட்டுறாங்க, நீங்கள் தான் நேர் எதிராக அரசியல் செய்கிறீங்க, அப்போ எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறது இதில் வந்து ஒன்றும் ஒரு குற்றமும் இல்லை. ஏன்னு சொன்னால் நம்ம அதை கேட்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அந்த வாக்காளர்களுக்கு நாங்கள் யாரும் ஓட்டு போடாதீங்க, நீங்கள் எல்லாரும் திமுகக்கே போடுங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அண்ணா திமுக போட்டி இல்லாதனால யாரும் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற எல்லோருமே உங்க கட்சி போட்டி இல்லைன்னா நீங்க யாராவது ஒருத்தருக்கு எதிர்நிலையில இருக்கிற ஒருத்தருக்கு போட்டு தான் ஆகணும். அதனால நாம் தமிழருக்கு வாக்களிங்கன்னு கேட்போம். அதுல என்ன இருக்கு கேட்கறதுல?
ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்க வேட்பாளராக நாம் தமிழர் சார்பாக நிறுத்தப்பட்டீங்க. ஆனாலும் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் சில தள்ளுமுள்ளுகள் விக்கிரவாண்டியிலும் நடந்தது, ஈரோடுலையும் நடந்தது. வெற்றி பயத்துல தோல்வி பயத்தினாலதான் எதிர்கட்சிகள் எல்லாம் பின்வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக சொல்லுது. எப்படி திமுகவை களத்துல எதிர்கொள்ள போறீங்க?
நீங்க பார்ப்பீங்க, எங்க கூட வருவீங்கல்ல. 2024 தேர்தலையும் நாங்கள் பயங்கரமாக எதிர்கொண்டோம். இப்போ 25 தேர்தலையும் பயங்கரமாக எதிர்கொள்வோம். இது நல்லா இருக்கும் எங்களுக்கு. இப்போ என்னன்னா எந்த எதிர்கட்சியும் இல்லாம நீங்க விக்கிரவாண்டியில கூட வந்து பாமக எங்களோடு நின்னாங்க,
ம்.
பாஜகவோட கூட்டணியில அவங்க நின்னாங்க.
சரி.
ஒரு பக்கம் அண்ணா திமுக நின்றுச்சு.
ம்.
இப்போ இந்த இடைத்தேர்தலில் யாருமே இல்லை, காலியா இருக்கு கிரவுண்டு.
ம்.
எங்களுக்கும் நாம் தமிழருக்கும் திமுகவுக்குமான நேரடி போட்டியா வந்திருக்கிறத நாங்கள் மகிழ்ச்சியா பார்க்கிறோம். இதைத்தான் நாங்கள் சொல்றோம், திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரே கட்சி நாம் தமிழர் தான் இருக்குது.
ம்.
திமுகவையும் அண்ணா திமுகவையும் வீழ்த்துறதுக்கான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் தான். அதனால இந்த மக்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு பயங்கரமா நம்புவாங்க, நீங்க பாருங்க.
பெரியாருடைய எதிர்ப்பு மூலியமாக நடிகர்கள் சமுத்திரக்கண்ணி முதல் பல நடிகர்கள் வந்து சத்யராஜ் வரைக்கும் விமர்சிட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள்ல முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து துரைமுருகன் வரைக்கும் விமர்சிட்டாங்க. துரைமுருகன் அவர்கள் சொன்ன ஒரு கருத்து நேற்றைய தினத்துல இருந்து சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அதாவது பெரியார் குறித்து யார் பேசினாலும் அவனுடைய பிறப்பிலே நம்ம சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க?
வயசு அதிகமாயிடுச்சு, அதனால ஏதாவது வார்த்தை தடுமாறி பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை கேட்டு பாருங்க, திரும்பவும் அதே வார்த்தை பதில் சொன்னா நம்ம சொல்லுவோம். திரும்ப ஒரு தடவை மைக்கை நீட்டி நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, பிறப்புல சந்தேகப்படணும்னு சொல்லிட்டீங்க, அது அந்த கருத்துல நீங்க அப்படியே இருக்கிறீங்களான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பதில் சொல்லுவோம். ஏன்னு சொன்னா அவரை நான் ஒரு மூத்தவராக பார்க்கிறேன்.
ம்.
கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால அரசியல்ல இருக்கிறாரு.
சரி.
ஏதாவது வயது முதிர்வின் காரணமாக கூட அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம்.
ம்.
திரும்பவும் நான் அந்த கருத்துல உறுதியா இருக்கிறேன்னு சொல்லட்டும், துரைமுருகனுக்கு வேற லெவல்ல நம்ம கேள்வி வைப்போம். புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் ஏதாவது மைக்கை நீட்டுறோம் ஏதாவது ஒரு இதுல சொல்லியிருக்கலாம், நான் அப்படிதான் பார்க்கிறேன். அவர் சொன்னார்னா அப்புறம் வச்சுக்கிறோம். 2026 தேர்தலில் நீங்க பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்டுக்கிட்டு வாங்க. இப்போ வரைக்கும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மானம் ரோசம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கு கோபம் எல்லாம் இருக்குது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம நீங்க தேர்தலை சந்திங்க, நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள்லாம் வேலை செஞ்சு உங்களை ஜெயிக்க வைக்கிறோம்னு திமுகவை நீங்க பார்த்து சொல்லுங்க. இந்த இடைத்தேர்தல் யாருமே களத்துல இல்லை, அதிமுக கிடையாது, பாஜக கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. ஒரே கட்சி நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டி, நேரடி சண்டை. சரி, சின்ன பயலுக தானே, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட இல்லை தானே, அவங்க என்ன ஜெயிக்கவா போறாங்க இடைத்தேர்தலில் அப்படின்னு நீங்க தானே பேசுவீங்க, அவமானப்படுத்துவீங்க. இது 1% வாக்கு கூட வராதானே உங்களுக்கு உளவுத்துறை தானே சொல்லியிருக்குது. காசு கொடுக்காம இந்த தேர்தலை நேர்மையோடு சந்திப்பதற்கு திமுக தயாரா? மொத்த அமைச்சர்களையும் அங்க குவிச்சு இருக்கிற எல்லாருக்கும் காசு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்க. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லா பேர்த்தையும் அங்க குவிச்சு பணம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்க. கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்க. இந்த பெரியாரிஸ்டுகள் அங்க வந்து பிரச்சாரம் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வீங்க. எங்களுக்கு எதிராக செய்வீங்க. ஆனா காசு கொடுக்க கூடாது. நீங்களும் காசு வாங்கி கொண்டு பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க, லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கவன் பணம் வாங்காம திமுகவை ஆதரிச்சான்னு சொல்ல சொல்லுங்க, பணம் வாங்காம திமுகவுக்கு வேலை செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க, பணம் வாங்காம பரப்புரை செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க. எல்லா பேரும் காசு வாங்கினா திமுக. உங்களுக்கு தெரியும், வெளிப்படையாவே திமுக அறிவிச்சு அஃபிடவிட்ல போடும்போது அந்த கம்யூனிஸ்டுக்கு 15 கோடி, இந்த கம்யூனிஸ்டுக்கு 10 கோடி நாங்க வந்து தேர்தல் நிதியா கொடுத்துருக்குறோம்னு சொன்னாங்களா சொல்லலையா?
ம்.
சொன்னாங்க. சரி, அப்ப எல்லோரும் காசு வாங்குறாங்க. ஒரு சீட்டு வாங்குறதா இருந்தால் அந்த சீட்டுக்கு காசு வாங்குறாங்க. 340 கோடி லாட்ரி மார்டின் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட 340 கோடி ரூபாய் நிதியா வாங்கியிருக்குது திமுக. வாங்கியிருக்கா இல்லையா? வாங்கியிருக்கு. 340 கோடி ரூபாய் காசு வாங்கியிருக்கு. அதை ஏன் கண்டிக்கல? ஏன் நீங்க ஒருவர் கூட கண்டிக்கல? லாட்ரி வந்து சுரண்டல் லாட்ரி மூலம் வருகிற அந்த வருமானத்தை வாங்கி நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்ளக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி ஏன் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்லவில்லை? ஏன் திமுக அந்த காசை ஏன் வாங்குச்சு? இதுக்கெல்லாம் பெரியாரிஸ்டுகளின் கருத்து என்ன? இப்ப பெரியார் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, திமுக செய்யற ஊழல்களை எல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? மேடையை போட்டு கண்ணாமேனிக்க திட்டிக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன் நீங்க ஏன் திட்டம் மறுக்கிறீங்க? அப்ப பெரியார் சொன்ன பாதையில நடக்கிறீங்களா, திமுகவின் பாதையில நடக்கிறீங்களா? கேள்வி இருக்குல்ல. பெரியாருன்னு பேரை மட்டும் சொல்லிட்டா திமுக செய்யறதெல்லாம் சரின்னு ஆயிடுமா அப்படின்ற கேள்வி வைக்கிறோம். நீங்க அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். சும்மா வந்துகிட்டு எந்த ஆதாரமும் இல்லாம பாஜகவின் பாதையில் நாம் தமிழர் போகுது, பாஜக தான் அவர்களை வழிநடத்து, எங்களை எந்த அப்பனாலும் எந்த கொம்பனாலும் எங்களை வழிநடத்த முடியாது. ஏனென்றால் நாங்கள் படித்து ஆழ்ந்து தெளிந்து அரசியல் களத்தில் வந்து நின்று வாக்கு அரசியல்ல நிற்கிறோம். அதனால எங்களை எந்த கொம்பாதி கொம்பனாலையும் எங்களை வழி நடத்த முடியாது. நாங்க தான் வழி நடத்துவோம். இந்தியாவுக்கே நீங்கள் வழிகாட்டியாக இருக்கிற திராவிட மாடல் அரசு நீங்க சொல்லும்போது நாங்க பிரபாகரன் மாடல் வந்து நாங்க வந்து வழிகாட்டியா இருக்க மாட்டோமா? எல்லா கட்சிகளுக்கும் வழிகாட்டியா இருப்போம். பாஜகவுக்கு அவங்க பேசின குரல் எடுபடலை, நாங்க பேசுனவுடனே பெருசா எதிரொலிக்குதுன்னு சொன்னோடனே எங்க கூட வந்து பின்னாடி நிற்கிறாங்க, நாங்கள் வந்து அவரை ஆதரிக்கிறோம் வைக்கிறோம், இந்த கருத்துல ஆதரிக்கிறேன். இப்போ எச் ராஜா சொல்லும் போதே எங்களுக்கு அவருடைய எந்த கருத்துலையும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, பெரியார் எதிர்ப்புல எங்களுக்கு உடன்பாடு இருக்குன்னு அவர் பேசுறாரு. அது வந்து என்னன்னா, எப்பவுமே வந்து எதிரியை வந்து 10 பேர் சேர்ந்து அடிக்கும்போது நம்மளும் பின்னாடி போய் நின்றுக்கிறோம்னு எல்லாருக்கும் இருக்கிறது தானே. நமக்கு ஊருக்குள்ளக்க வந்து இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கும் இன்னொருத்தன் என்னை விட ஒரு பலசாலி இருக்கிறான், நான் இங்கே வந்து கொஞ்சம் ஆளா இருக்கிறேன், இவனால அவனை அடிக்க முடியல, நான் அடிச்சேன்னா வீட்டுக்குள்ள இருந்துட்டே கை தட்டுவான்ல, அது போலதான் நம்மளால அடிக்க முடியல, ஒருத்தன் போய் அடிக்கிறான்னு சொல்றப்ப
பெரியார் எதிர்ப்ப பாஜக Seeman ஐ வச்சு பயன்படுத்திக்கிறாங்களோ?
இல்ல எங்களை எவனும் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றேன். அதை எங்களை யாரும் பயன்படுத்த முடியாது. நாங்க எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், எதுக்காக பேசணும் எதுக்காக பேசக்கூடாதுன்னு தெரியும்.
புரியுது.
பெரியாரை திரும்பவும் தூக்கிட்டு வந்து பெரியார் இல்லைன்னா இந்த நாட்டுல எதுவும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்களை அடிக்க மாட்டேன், பெரியாரை தான் அடிப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நீ யாரை முன்னிறுத்துகிறையோ அவரை காலி பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் காலி கட்டாயம் பண்ணுவோம். இதை வச்சுக்கிட்டு சும்மா வந்து உனக்கு தெரிஞ்ச நடிகர்களை எல்லாம் குரல் கொடுக்க வைக்கிறது, உனக்கு தெரிஞ்ச இயக்கங்களை எல்லாம் பேச வைக்கிறது, உனக்கு தெரிஞ்ச ஆளுகளை எல்லாம் சொல்ல சொல்லி இந்த மாதிரி பெரியார் ஆதரிச்சார்.
இல்ல அதான்
நான் கேட்கிறேன், பெரியாரை படிச்சுட்டு நீங்கள் நானும் யாரா வேணாலும் இருக்கட்டும், பெரியாரை படித்த எந்த கொம்பாதி கொம்பாதனா வேணா இருக்கட்டும், நான் நேரடி சவால் விடுறேன், எந்த கொம்பாதி கொம்பனா இருக்கட்டும், இந்த பக்கம் ஒரு மைக் வைங்க, நான் இந்த பக்கம் ஒரு மைக் வைக்கிறேன். பெரியார் நீங்க என்னென்னலாம் செஞ்சாருன்னு பேசுங்க, நானும் பெரியார் என்னென்னலாம் செஞ்சாருன்னு பேசுறேன்.
பெரியார் எதுவுமே செய்யலன்னு சொல்ல வரீங்களா நீங்களா?
என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க. நான் உங்களை சொல்லல, இப்ப நீங்கன்றத அவங்கள தான் கேட்கிறேன்.
புரியுது.
என்னென்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
மொட்டையா பெண்ணிய உரிமைக்காக போராடினார். சரி, பெண்ணிய உரிமையை என்ன போராடி பெற்றுக் கொடுத்தார் சொல்லுங்க? 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வாங்கி கொடுத்தவர் அவரா? இல்ல 33% இடஒதுக்கீட்டை சட்டமாக்கினவர் அவரா? அம்பேத்கரா நீங்களா? என்ன பேசுனீங்க? மேடை போட்டு பேசிக்கிட்டே இருந்தீங்க, அதைத்தானே செஞ்சீங்க.
இல்ல, அவரால் வேற என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வேற என்ன செஞ்சீங்க? என்ன இல்ல நீங்க சொல்லணும்ல. அப்ப நீங்க சொல்லணும், பெண் உரிமையை பெற்றுக் கொடுத்தது பெரியாருன்னு பேசக்கூடாது. பெண் உரிமைக்காக போராடியவர் பெரியாருன்னு சொல்லணும். கூட்டம் போட்டு பேசியவர் பெரியாருன்னு சொல்லணுமே தவிர பெண்களுக்காக எல்லாத்தையும் செய்து கொடுத்தவர் பெரியாருன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கோவம் வருமா வராது? பெண்களை படிக்க வைத்த உங்களை எல்லாம் படிக்க வச்சதை நாங்க தான் சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு கோவம் வருமா வராது? வரும்ல. அப்ப அந்த கேள்வியை கேட்போம்ல, பெரியார் படிக்க வைக்கலப்பா, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும், எங்க அம்மா போட்டிருந்த தாலியை அடமானம் வச்சு என்னை படிக்க வச்சுச்சு. எங்க வீட்டுல உள்ள எங்க அக்கா என் தங்கச்சி எல்லாத்தையும் படிக்க வச்சது எங்க அம்மாவும் எங்க அப்பாவும். பெரியார் படிக்க வைக்கல. பெரியார் காசு கொடுத்து படிக்க வச்சாரா? இல்ல பள்ளிக்கூடம் தொடங்கி படிக்க வச்சாரா? படிக்கிறதுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தாருன்னு சொல்றாரு. இவர் வரும்போது நாங்கெல்லாம் படிக்கும்போது பெரியார் வந்து யாரையும் கல்வி இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிறிஸ்தவர்கள் இந்த மண்ணுக்கு வரும்போது கிறிஸ்தவர்களே பள்ளிக்கூடங்களை தொடங்கி மருத்துவமனைகளை தொடங்கி சிறந்த மருத்துவத்தையும் சிறந்த கல்வியையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? கிறிஸ்தவர்கள். அவர்கள் கூட நாங்க தான் உங்களுக்கு கல்வி கொடுத்தோம்னு சொல்லலை. ஆனா பெரியார்ன்ற ஒரு பிம்பத்தை வச்சு எங்களை என்னென்னலாம் பேசுறீங்க. நான் இப்போ ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கும் ராமசாமி ஒரு பிராண்ட், பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் ராமர் சாமி பிராண்ட். இந்த ரெண்டு சாமிகளையும் நம்ம அப்புறப்படுத்திட்டு தான் அரசியல் செய்யணும். மக்களுக்கு சாமி முக்கியம் இல்லை, இந்த நாம் வாழ்கிற பூமி தான் ரொம்ப முக்கியம்னு மக்களுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கிறது. இந்த பூமிக்காக அரசியல் செய்கிற நாம் சாமிகளை புறந்தள்ளி பூமிக்காக நின்று அரசியல் செய்ய வேண்டும். சாமி எங்க வேணும் அப்படின்னா என்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, என் வாழ்வியல் சார்ந்து இருக்கு பார்த்தீங்களா? என்னுடைய முன்னோர் மூத்தோருடைய வழிபாடு இருக்குல்ல, அதுதான் தமிழர்களுடைய வழிபாடு. இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லாருக்கும் குலதெய்வ வழிபாடு இருக்குது, சிறுதெய்வ வழிபாடு இருக்குது, பெருதெய்வ வழிபாடு இருக்குது, அங்கங்க ஊர் தெய்வங்கள் இருக்கிறது. ஊர் தெய்வங்கள்லாம் யாருன்னா, என் ஊருக்கு நல்லா உழைச்சிருக்கிற சொடலமாடன்னு இருந்த ஒரு வீரன், அவன் தான் பாதுகாத்தான். என் ஊருக்கு வரும்போது கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்களை எதிர்த்து போராடி நின்று எனக்காக உயிரை விட்டு செத்து போனா அப்படி இருக்கிறவங்க, என் வீட்டில் இருக்கிற பெண் தெய்வங்களாக இருக்கிறவங்க, என் வீட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் மூத்தவர்களை நாங்கள் உள்ள அடக்கம் செஞ்சு அவர்களை எங்களுடைய முன்னோர் மூத்தவராக வழிபடுகிறோம்ல, அவங்களை எங்களுடைய பெண் தெய்வங்களாக வழிபடுறோம். சிறு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் என்று பல தெய்வங்களை வைத்திருக்கிறோம். அதுதான் எங்களுடைய வழிபாட்டு முறை. அவங்கள நாங்கள் போற்றுவோம், கொண்டாடுவோம், எல்லாம் செய்வோம். இப்போ இன்னைக்கு இருக்கிற நீங்க பாருங்க, சாய்பாபா கோயில் தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுவதும் நிறுவிக்கொண்டே வருது. பெரியாரிஸ்டிகளின் கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொல்லுங்க. பெரியாரிஸ்டிகளின் கருத்து என்ன?
சாய்பாபாவுக்கும் என் மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்ல, அவங்க அதை ஆதரிக்கல, அதை பத்தி நீங்க பேச முடியாது.
இல்ல இல்ல ஆதரிக்கல இல்ல, அதற்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க? மக்கள்கிட்ட போய் என்ன பரப்புரை செஞ்சீங்க? நான் என்ன சொல்றேன், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பெரியார் பேசினார் சொன்னீங்க. திராவிட இயக்கங்களும் பெரியாரிசிகளும் இன்னைக்கு மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக மக்களிடம் பரப்புரை செய்றீங்களா செய்யலையா?
ம்.
செய்யணுமா இல்லையா? அதற்குத்தானே இத்தனை லட்சம் கோடிக்கான சொத்தை உங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாரு கி வீரமணிக்கு.
ம்.
எதுக்காக சேர்த்து வச்சாரு? வீரமணி சொகுசா வாழணும், புத்தகம் போட்டு வியாபாரம் பண்ணணும், இருக்கிறதெல்லாம் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றக்காக பெரியார் சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாரு. கேட்குறேன், இப்போ அதுக்கு செஞ்சுட்டு போனாரா? கிடையாது. அவர் சொன்னாரு, சுயமரியாதை இயக்கம், மக்கள்கிட்ட மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக கருத்து பரப்புரை செய்யணும், மக்களுக்காக இயக்கம் நடத்தணும், போராடணும், மக்களுக்காக நிற்கணும் அப்படின்னு பேசிட்டு போனாரு. திராவிட கழகம் நடத்திய போராட்டம் என்ன?
புரியுது.
இந்த 4 ஆண்டுகள்ல திராவிட கழகம் நடத்திய போராட்டம் என்ன?
ம்.
மக்களிடம் அவர்கள் போய் மூட நம்பிக்கைக்கு எதிராக செய்த பரப்புரை என்ன? என்ன வேலை செஞ்சீங்க அதை சொல்லுங்க. எங்களுக்கு தெரியல, ஒருவேளை எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். அது என்னன்னு பட்டியலிட்டு சொல்லுங்க. நாங்க இதெல்லாம் பெரியாரினுடைய சொத்துக்களில் பெரியார் செய்து வைத்திருக்கிறதுல இந்த இதெல்லாம் பெரியாரின் நீட்சியாக இதெல்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்றதுல திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஆதரிக்கிறதுல ராஜா கருத்து. நான் கேட்பது பெரியார் விட்டு போன பணிகளை என்ன செய்திருக்கிறீங்க? நீங்க சொல்றீங்க, நீங்க தான் பெண் உரிமைக்கு போராடியவர், பெரியவர், சமூக நீதியை காத்து கொடுத்தவர், எல்லாத்தையும் படிக்க வச்சவர். சரி, திராவிட கழகங்கள் எத்தனை பள்ளிக்கூடங்கள், எத்தனை கல்லூரிகள் இலவசமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் படிக்க வைப்பதற்காக?
ம்.
இத்தனை மாணவர்களை ஆண்டொன்றுக்காக நாங்கள் இத்தனை லட்சக்கணக்கான மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது அப்படின்னா நீங்க சொல்லலாம், படிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு.
ம்.
எம்ஜிஆர் பல பேரை படிக்க வச்சிருக்கிறாரு, எம்ஜிஆர் பல பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு அப்படி நமக்கு பல கதைகள் தெரியுதா இல்லையா?
ம்.
எம்ஜிஆரை கொடை வள்ளல் என்று பேசுகிறார்கள். அவருடைய ஆட்சியின் மீதும் அவருடைய நிர்வாகத்தின் மீதும் அவருடைய அரசியல் மீதும் நமக்கு பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பேசப்படுறாரா இல்லையா? பொன்மன செம்மல் கொடை வள்ளல் என்று பேசப்படுகிறாரா இல்லையா? பேசப்படுகிறார். ஆனா அது போல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
திரும்ப அதே குண்டாச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்ட சமூக நீதிக்காக போராடினார். ஏன் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஏன் மரத்தை வெட்டி போட்டு திரும்பவும் 7 பேர் துப்பாக்கி சூடுல சாகுற அளவுக்கு திரும்பவும் ஏன் போராட வேண்டிய நிலைமை ஏன் இருந்துச்சு? இப்ப வரைக்கும் 10.5 நீங்க சட்டமாக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு போராடுறாரா இல்லையா?
ம். ம்.
சமூக நீதியை நீங்க சரியா பெற்றுக் கொடுத்திருந்தீங்கன்னா அவர் ஏன் போராட போறாரு?
ம்.
எல்லா சாதிகளுக்குமான இட ஒதுக்கீடை நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம், இடப்பங்கீடை செய்து விட்டோம், இந்த சாதி இந்த அளவு இருக்கிறது, இந்த சாதிக்கான அளவை நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம்னு நீங்க செய்திருக்கணுமா இல்லையா? சமூக நீதியினுடைய வாரிசுகளாக இருக்கிற நீங்கள் செய்திருக்கணுமா இல்லையா? செய்யலையே. ஆனா பீகாரில் கணக்கெடுக்கிறான், உச்ச நீதிமன்றம் சொல்கிறது அந்தந்த மாநில அரசுகள் கணக்கெடுப்பதற்கான உரிமை இருக்கிறது என்று சொல்கிறது.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சட்டமன்றத்திலேயே பொய் சொல்கிறீர்கள், அதற்கான உரிமை எங்கேயும் இல்லை, மாநில அரசு அல்ல மத்திய அரசு தான் கணக்கெடுக்க வேண்டும் என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை கண்டித்து பெரியாரிஸ்டுகள் ஏன் பேசவில்லை?
புரியுதுங்க.
திராவிட கழகங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? சமூக நீதியினுடைய அரசு, பெரியாரினுடைய நீட்சியாக இருக்கிற நீங்கள் கட்டாயம் இதை செய்ய வேண்டும் என்று கி வீரமணியினுடைய அறிக்கை என்ன, கருத்து என்ன? நேரடியாக முதலமைச்சரை போய் சந்திச்சு நீங்க பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசல?
ம்.
முதலமைச்சர் உங்களோ எத்தனை தடவை பெரியார் திடலுக்கு வருகிறார்?
ம்.
பெரியார் திடலுக்கு வரும்போது அருகாமையில உட்கார வைத்து முதலமைச்சருக்கு கூட சில விஷயங்கள் தெரியாம இருக்கலாம், சொல்லலாம்ல. பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, நம்ம ஒருபோதும் மத்திய அரசை கணக்கு காமிச்சோம்னா நம்ம வந்து மாநில உரிமைகளை இழந்ததாகிவிடும்.
ம்.
ஏன்னா பீகார் எடுத்திருக்குது, அது போல நம்ம எடுத்து வெளியிட்டுறலாம் அப்படின்னு நீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
தீர்மானம் நிறைவேற்றினாங்க, நிறைவேற்றி மத்திய குழுக்கு அனுப்புனாங்கல்ல.
பீகார் எடுத்துச்சா எடுக்கலையா? மத்திய குழுக்கு அனுப்பிச்சா? அது எடுத்துச்சுல காசு செலவழிச்சு, ஆந்திரா காசு செலவழிச்சு எடுக்குதுல, நீ ஏன் எடுக்க மாட்ற? வேற மாநிலத்துக்காரன் அவன்லாம் எவனும் சொல்றது இல்லையே. இந்தியாவிலேயே பாஜகவை வளர விடாமல் தடுத்து வைத்திருக்கிறது தமிழ்நாடு மண் தான். நீங்க பேசுறீங்களா இல்லையா? பீகார் அப்படி பேசலையே, ஆந்திரா அப்படி பேசலையே. இந்த மண்ணில் பாரதிய ஜனதா கட்சியை வளர விடாமல் தடுத்தது திராவிடர்களா தமிழர்களா? தமிழர்கள் தான். ஆரியத்திற்கும் தமிழத்துக்கும் மட்டும்தான் சண்டை நடந்திருக்கு, ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் சண்டை நடந்திருக்குதா? இந்த மண்ணில் ஓடுகிற ஒவ்வொருத்தனுக்கும் ரத்தத்துல ஊர்னது அது ஆரியத்திற்கு எதிரான எதிர்ப்பு. புரியுதுங்களா உங்களுக்கு? பெரியார் வந்துலாம் எங்களுக்கு எதிர்ப்பை கற்பிக்க வேண்டியதில்லை. வள்ளலாரும் வைகுந்தரும் அதற்கு முன்னாடி இருக்கிற திருமூலரும் 18 சித்தர்களும் இங்க பாடி வச்சின பாடல்களுக்கு மேல ஒரு பாடலும் இல்லை. அது எல்லாமே ஆரிய எதிர்ப்பு தான், பிராமண எதிர்ப்பு தான். உள்ளே இருக்கிற ஒடுக்குமுறையிலிருந்து இந்த சாதிய இழிவு தீண்டாமையிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வருவதற்காக பாடப்பட்டது தான். ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு அறிஞர் பெருமக்களும் ஒவ்வொருத்தரும் புரட்சி செஞ்சது எதுக்குன்னா இந்த சாதிய இழிவு தீண்டாமையிலிருந்து நாங்கள் விடுபடணுன்றக்காக தான் தனி மதங்களையும் தனி வழிகளையும் தோற்றுவித்தவர்கள் அவர்கள் தான். பெரியாரிஸ்டுகள் என்ன செஞ்சாங்க? வள்ளலார் இதை செய்தாருன்னு நான் சொல்றேன்ல, வைகுந்தர் இதை செய்தார், தனி மதம் ஒன்றை கட்டமைத்தாருன்னு சொல்றேன்ல, பெரியார் என்ன செஞ்சார்? சாமி கும்பிட போகாதரா, அது கல்லுடான்னு சொல்லி எங்களுக்கு கற்பிச்சார்.
ம்.
நான் கும்பிடுறேன், கும்பிடாம போறேன், அது ஏன் விருப்பம், சரிதானே? ஆனால் என் உரிமையை எப்படி நான் மீட்பேன்?
ம்.
நான் ஒருத்தனை கும்பிட வைக்கணும், பிராமண எதிர்ப்புன்னு சொன்னா பிராமணரை உள்ள இருந்து வெளியில அனுப்பணும்னு சொன்னா நான் அந்த இடத்துக்குள்ள போகணும்னா நான் போனாதானே போக முடியும்.
ம். புரியுது.
அப்ப நீ கதவை அடைச்சிட்டு நீ பிராமண எதிர்ப்பு பேசிட்டே இருந்தா நீ பிராடு பண்ணியிருக்க. பிராமணர்களோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து திராவிட கழகம் எங்களை ஏமாத்திருக்குன்னு தான் நான் கேட்பேன். வள்ளலார் செய்தது போல வைகுந்தர் செய்தது போல நீ ஏன் எதிர்ப்புரட்சி செய்யல?
ம்.
உன்கிட்ட என்ன இல்லை, கட்டமைப்பு இல்லை.
ம்.
என்னைய கெட்ட வார்த்தையில திட்டினதை தவிர வேற எதுவும் செய்யல பெரியார். அதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப பேசுறோம், திரும்பவும் பேசுவோம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.